அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இவ்வளவு நாட்களாக நீங்கள் சிந்திய கண்ணீர் வீண் போகாதுங்க. ரிஷபராசனையர்களுக்கு இனிமேல் தான் லாட்டரி யோகம் என்ற வகையில் நிச்சயம் உங்களுடைய வாழ்வில் இவை நடந்தே தீரும். அந்த வகையில் ரிஷபராசனையர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் செப்டம்பர் மாதம் பதினொன்னாம் தேதி முதல் பதினேழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இந்த வாரத்தை பொறுத்தவரை ரிஷபராசினியர்களுக்கு கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மிதுனத்தில் குரு பகவானும், கடகத்தில் சுக்கிரனும், சிம்மத்தில் சூரியன், புதன், கேது ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. கன்னியில் செவ்வாயும், கும்பராசியில் சனி வக்ரகதியிலும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக ரிஷபராசினியர்களுடைய வாழ்வில் அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் லாட்ரி யோகம் என்ற உடனே உடனே போய் லாட்ரி எங்கு கிடைத்தாவது வாங்கிவிட வேண்டும், நமக்கு லாட்ரி அடித்துவிடும் என்ற எண்ணம் வேண்டாங்க. லாட்ரி யோகம் அப்படின்பது ஒரு விஷயத்தை நாம் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கும் போது அவற்றில் நீங்கள் எதிர்பாராத விதமாக பல நன்மைகள் கிடைப்பதை தான் லாட்ரி யோகம் என்று சொல்கிறோம். அதாவது அப்படியே லாட்ரி அடித்தாலும் என்னங்க, ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் லாட்ரி யோகம் என்பது ஒரு விஷயத்தை தொடர்ந்து முழு முயற்சியுடன் செய்து கொண்டிருக்கும் போது அதன் விளைவாக நீங்கள் எதிர்பார்த்ததை விட பல மடங்கு பலன் கிடைக்கக்கூடியதையே இந்த லாட்ரி யோகம் குறிப்பிடுதுங்க. அந்த வகையில ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இக்காலகட்டங்கள் ராசிநாதனான சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் அமர, லாபாதிபதி குரு தன குடும்பஸ்தானத்தில் அமர பொருளாதார சிக்கல் இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. ஒருவேளை பொருளாதார ரீதியான பின்னடைவுகள் இருந்தாலும் கூட குரு மற்றும் சுக்கிரனுடைய இந்த சஞ்சாரத்தின் காரணமாக ஏதாவது ஒரு வகை பணவரவு என்பது இருந்து கொண்டே இருக்குங்க. பண பிரச்சனை என்பது இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. இத்தருணங்கள்ல தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சரியில்லாதவர்களுக்கு வேண்டுமானால் சற்று முன்ன பின்ன இருக்குமே தவிர வலிமையான ஜாதகங்கள் உள்ளவர்களுக்கு ஒரு நல்ல காலம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம ரிஷபராசனையர்களை பொறுத்த வரைக்கும் சிந்தனை நல்ல விதமாக இருக்குங்க. அதை கெடுத்து கொள்ளாமல் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். குறிப்பா ரிஷபராசனையர்கள் சுபகாரிய முயற்சிகளை மேற்கொள்பவர்களாக இருந்தீங்கன்னா நிச்சயமாக அதற்கான முயற்சிகளை நீங்கள் தொடர்ந்து மேற்கொள்ளும் போது நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க. அதே போல இந்த தருணங்கள்ல உங்களுக்கு பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற வழிபிறக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. வேலை இழந்தவர்களுக்கு புதிய வேலை, அது உங்களுடைய மனதிற்கு பிடித்த நல்ல ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய வேலை கிடைக்க இருக்கு. இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்தி கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அதே போல் ரிஷபராசனையர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானத்தில் குரு சுக்கிரன் இணைந்திருப்பதால இந்த வாரம் முழுவதுமே பண வசதி போதுமான அளவிற்கு இருக்குங்க. குடும்ப சூழ்நிலை திருப்திகரமாக இருக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளும் அவற்றின் காரணமாக சுப செலவுகளும் ஏற்பட இருக்கு. சுப செலவு ஏற்படும் பட்சத்தில் கடன் வாங்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுமா என்று கேட்டீங்கன்னா நிச்சயமாக இல்லைங்க. ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு உதவிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. அதே போல இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் புத்திரஸ்தானத்தில் செவ்வாய் வலம் வருவதால குழந்தைகளுக்கு உஷ்ண சம்பந்தமான உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை பெறுவது மிக மிக நல்லதுங்க. வெளிநாட்டில் பணியாற்றி வரும் உறவினர் அல்லது நண்பர் ஒருவரது வருகை உங்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்துங்க. உடல் ஆரோக்கியம் என்பது திருப்திகரமாக இருக்கும் என்பதையும் கிரகநிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுது. எந்த ஒரு முயற்சிகளை இப்போது நீங்கள் மேற்கொண்டாலும் அவற்றில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. ரிஷபராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஜீவனஸ்தானத்தில் சனி பகவானும் ராகுவும் சேர்ந்திருப்பதால் பணிச்சுமை சற்று அதிகமாக இருக்குங்க. மேலதிகாரிகளுடைய கண்டிப்பு சற்று கவலை அளிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் உத்தியோக ரீதியாக ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் அனைத்திற்குமே ஒரு தீர்வு கிடைக்க இருக்குதுங்க. காரணம், இவ்வளவு நாட்களாக உங்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். இவ்வளவு நாட்களாக இந்த முன்னேற்றத்திற்கு இருந்த சிறு சிறு தடங்கல்கள் நீங்க இருக்குதுங்க. அதே போல் ஒரு சிலர் இடமாற்ற சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வந்தாலும் அவற்றிலும் நல்ல ஒரு முன்னேற்றம் இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அதே போல ரிஷபராசி அன்பர்கள் வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்கள் அதற்கான முயற்சிகள் மேற்கொள்ள சிறந்த ஒரு காலகட்டமா அமைஞ்சிருக்குதுங்க. ரிஷபராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது தொழில் ஸ்தானத்தில் வக்ரசனி பகவானும் ராகுவும் சேர்ந்திருப்பதால சந்தையில் கடினமான போட்டிகளை நீங்கள் சந்திக்க நேரிடும். உங்களுடைய சரக்குகளுக்கு தேவை குறையுங்க. நிதி நிறுவனங்களினால் அடிக்கடி பிரச்சனைகள் ஏற்பட இருக்கு. சக கூட்டாளிகள் ஒத்துழைப்பு குறையுங்க. ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாடுகளிலிருந்து வரவேண்டிய பாக்கிகள் தாமதப்பட்டாலும் நிச்சயம் உங்களுடைய கைகளுக்கு கிடைக்க வேண்டிய நேரத்தில் அந்த பணம் கிடைத்துவிடும் என்பதால நீங்கள் கவலைப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமும் இல்லைங்க. அதே போல ரிஷபராசியை சேர்ந்த கலைத்துறையினர் மற்றும் அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மக்கள் மத்தியில் நல்ல ஒரு ஆதரவும் வரவேற்பும் கிடைக்க இருக்கு. அதே போல் குறிப்பாக கலைத்துறையினருக்கு வெளிநாடு சென்று அங்கு நிகழ இருக்கும் கலை நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் ஏற்பட இருக்குதுங்க. அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் கட்சி ரீதியான பொறுப்புகள் பதவியும் கிடைக்க இருக்கு என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. ரிஷபராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள அனைத்து கிரகங்களும் சுபபலம் பெற்று வலம் வருவதால் படிப்பில் ஆர்வம் உற்சாகமும் மேலிட இருக்குங்க. ஆசிரியர்களுடைய வழிகாட்டுதல் உங்களுடைய கல்வி முன்னேற்றத்திற்கு உறுதுணையாக இருக்குங்க. ஒருவேளை நீங்கள் வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளையும் தற்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் பூமிக்காரகரான செவ்வாய் விவசாயத்துறைக்கு அதிகாரம் படைத்த கிரகம் அனுகூலமாக இருப்பதால் தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. பயிர்கள் செழித்து வளர இருக்கு. உங்களுடைய விளை பொருட்களுக்கு சந்தையில் நல்ல ஒரு விலை கிடைப்பது மட்டுமில்லாமல் லாபமும் அதிகரிக்க இருக்குதுங்க. இதன் காரணமாக பிள்ளைகளுடைய எதிர்கால வாழ்க்கை, அதாவது திருமணமாக இருக்கலாம், அவள அவர்களது உத்தியோகமாக இருக்கலாம், இந்த முயற்சிகளுக்கு உறுதுணையாக இருக்குங்க. அதே போல பிள்ளைகளுடைய திருமண சம்பந்தமான முயற்சிகளுக்கு இந்த வருமானம் போதுமான அளவிற்கு இருக்குங்க. அதே போல் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு மற்றும் சுக் ஆகிய இரு கிரகங்களும் உங்களுக்கு அனுகூலமாக வலம் வருதுங்க. எண்ணங்களும் ஆசைகளும் நிறைவேற இருக்கு. குடும்ப பொறுப்பை ஏற்றுள்ள பெண்மணிகளுக்கு மன நிறைவையும் மகிழ்ச்சியும் அளிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. ரிஷபராசனையர்களுக்கு இந்த அடுத்த ஏழு நாட்களை பொறுத்த வரைக்கும் கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது விரயத்திற்குரிய செவ்வாய் ஐந்தாம் இடத்தில் இருப்பது சிறப்பான அமைப்பில்லைங்க. பிள்ளைகளால் கூடுதல் அலைச்சல் ஏற்பட இருக்குதுங்க. கூடுதல் செலவும் ஏற்பட இருக்குது. சிலருக்கு அவர்களை பற்றிய கவலையால் அமைதி கெடுங்க. நான்கில் சூரியன் இருப்பதால் கவனத்தில் கொள்ளுங்க. நாம் இருக்கும் இடத்தை தேடி வம்பு வழக்குகள் வருங்க. கவனமாக கையாளாவிட்டால் சிக்கல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால் நிதானம், பொறுமை மிக மிக அவசியங்க. அதே போல் இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது குலதெய்வத்தை நினைத்து கொள்ளுங்கள். எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.